இந்த 7 நிறங்கள் கண்ணில் உண்டு.
ஓ ஐயா.
இந்த 7 நிறங்கள் இயற்கையான நிறங்கள் மனிதனுடைய கண்ணில் உண்டு.
ஓ
அந்த 7 நிறங்கள் வில்லு வளையம் வரையும் தெரியுமா?
வானவில். ஆமையா ஆமையா.
வானவில்லு, அதில் வரும் 7 வளையம், 7 நிறங்கள்.
ஆ பார்த்துருக்கேன்
இந்த 7 திரையை நீக்கினா தான் இறைவனை நீ அடைய முடியும்.
ஐயா.
இந்த 7 நிறங்களையும் தாண்டிடணும் நீ. அதனால் சொன்னான், மூலாதாரம், சூதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராமம், அந்த 7ஐயும் கடந்தா தாண்டா கடவுளை பார்க்க முடியும்.
கடவுளை பார்க்க
அப்போது இந்த 7ன்றது மாறுபட்டுக்கினே இருக்கணும். அப்போ எதுவும் இல்லை என்று நின்னா தான் கடவுள் தெரிவான். ஏதோ ஒன்று இருக்குதுன்னா கடவுள் இல்லை.
இல்லை.
ஏன்னா கடவுள் இருக்குதுன்னாவே நீ தனியாயிடுற, கடவுள் தனியாகி போகுது.
ஆஹா ஆஹா புரியுது புரியுது ஐயா, புரியுது.
புரியுதா? அப்போ கடவுள் இல்லை, நான் இல்லை
ம்
அப்படின்னும் போது அங்கே எதுவுமே இல்லை.
எதுவுமே
அதான் கடவுள் வழிபாடு.
மிகச்சிறப்பான புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? இவ்வளோ சிக்கலுக்கு சாமி, சும்மா இல்லை.
இப்போ ஐயா சொன்ன தத்துவம் தான் வடலூர் வள்ளலார் கோயிலில் 7 திரைகளை மிகச்சிறப்பு மிகச்சிறப்பான சிறப்பான விளக்கையா
வள்ளலார் 7 திரை போட்டு அதை நீக்கிடு, நீக்கிடு பார்த்தா தான் பேரொளி தெரியும் அப்படின்னு ஜோதி ஏற்றி காட்டினார். எல்லாம் தான் இப்படி தான் சொல்லிங்கிறேன்.
ஐயா.
இப்படி கேட்டுட்டு போய் அப்புறம் அந்த ரோட்டில் வண்ணார்பேட்டையில் போய் சொல்கிறேன், அந்த ஆளுக்கு என்ன தேர்த்து கர்மம், நான் தான் சொல்லி கொடுத்துங்கிறேன்ற.
இல்லையா ஐயா? அப்படிலாம் சொன்னா வீணா போயிருவியா நாடு
பெண்மா நீ மட்டும்தான் வீணா போக போகிற மாதிரியா, நான் இனிமே ஆகாயத்து போக மாதிரியா மாதிரின்னு சொல்லிங்கிற. எல்லாரும் வீணா மண்ணில் தான் போக போகிறோம் ஒரு நாளைக்கு.
ஐயா?
சொல்லு சொல்லுப்பா, பட்டு பட்டுன்னு சொல்லு.
ஆ ஐயா, ஒரு இப்போ இந்த சிலைகள்லாம் மேலே மகான்கள் சிலைகளும் கீழே, சாரி, மேலே சித்தர்கள் சிலைகளும் கீழே மகான்கள் சிலைகளும் வச்சிருக்கீங்கய்யா.
ஆ ஆ ஆ சரி
சரி, எங்கேயுமே யாரும் இப்படி வச்சதில்லை, ஐயா மட்டும் எப்படி அதை வச்சிருப்பாருன்னு அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச தெளிவியா, ஐயா இந்த பாதையில இவங்களை எல்லாரையும் பிரபஞ்சத்தோட ஒரு இடத்துல சந்திச்சிருக்காருங்க.
சரி சரி சரி
அந்த சந்திச்சதோடைய வெளிப்பாடு தான் அங்கே அவர் ஐயா பார்த்தது தான் அவங்களுக்கு நன்றி, அவங்கள நினைவுபடுத்திக்கணும், இதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக ஐயா இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கீங்கன்றது என்னுடைய கருத்து ஐயா.
ஆ ஆ சரி.
அது ஓரளவுக்கு எப்படின்னு தெரியல ஐயா சொல்கிறேன் ஐயா.
அது உண்மையாகனா கட்டும், பொய்யாவனா கட்டும்,
ஐயா
அது எப்படின்னா இருந்துட்டு போட்டுமாப்பா, இன்னும் இப்போ கஷ்டம்.
அல்ல இல்லையா ஐயா.
ஆனால் நானும் வெளிப்படுத்துறதுக்கு நினச்சதுக்கு காரணம் என்ன இது அப்படின்னா, கடவுளை மனிதர்கள் யாராவது பார்த்துருக்குறானா?
ஐயா ஐயா இல்லையா இல்லை இல்லை பார்க்கல.
யாரும் பார்க்கல. ஆனால் கடவுள் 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 கடவுளுன்னுங்கிறான்.
கண்டிப்பாக
கடவுளே தெரியாத கடவுளுன்னுங்கிறான்.
கண்டிப்பாக
அப்போது தன்னையே தான் ஏமாத்தின்னுக்கிறான்.
இல்லை?
உண்மை.
ஆனால் இவங்களை பார்க்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா?
எல்லாரும் பார்த்துருக்காங்க, அந்தந்த காலகட்டத்தில் இருக்கவங்க பார்த்துருக்காங்க.
எல்லாரும் அப்போ இந்த எல்லாரையும் பார்த்தவங்க இவங்களால தான் உலகத்துக்கு கடவுள் வழிபாடு வந்தது
அந்த
இல்லையா?
உண்மையா
அப்போ பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஒரு வத்தி குச்சி இருக்குது,
ஐயா.
5 குத்து விளக்கு இருக்குது.
ஐயா
ஒரு வத்தி குச்சியில் நெருப்பில் 5 குத்து விளக்கையும் ஏற்றிட்டோம்.
ஏற்றிட்டு
ஆனால் ஏற்றின உடனே அந்த குச்சி தூக்கி போட்டுட்டோம்.
ஆ தூக்கி போட்டுட்டோம்.
அந்த குச்சியை தூக்கி தூக்கி போட்டுடுறோம். ஆனால் 5 விளக்கு கொளுத்தின குச்சிக்கு யாரும் மரியாதை கொடுக்கறதில்ல, மதிப்பு கொடுக்கறதில்ல, கும்பிடுறதும் இல்லை.
மரியாதை தீபத்தை வணங்குறோம்.
ஆனால் ஒரு குச்சி கொளுத்தின தீபத்தை எல்லாரும் வழிபட்டுன்னுக்குறான் இல்லை?
வழிபட்டு. ஆமாய்யா,
அந்த மாதிரி தீபமா குச்சி மாதிரி அவங்கெல்லாம்
புரியுது புரியுது.
கடவுள் என்றும் தீபம் மாதிரி.
தீபம்
இவங்களால தான் கடவுளை பற்றியே நம்ம பேசிங்கிறோம். இப்படிப்பட்ட மகான்கள் உலகத்துக்கு தெரியணும்.
தெரியணும்
இந்த ஆசிரமங்க என்ன வந்து அந்தந்த ஆசிரமத்து மகான்கள் இனிமே அவங்களுக்கு உரிமையான ஒரு மாதிரி. மகானன்னு ஒருத்தன் எப்போ ஆகிறான்னா அவன் உலகத்துக்கு சொந்தம், ஊருக்கோ இல்லை ஆசிரமத்துக்கோ சொந்தம் இல்லை.
சொந்தம்
அப்போ இதை பார்த்தாவது இன்னும் பல ஆசிரமங்களில் இவங்களுடைய நினைவுகள் மறையக்கூடாது, இவங்களுடைய உருவங்கள் மக்கள்கிட்ட இருந்து மறையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சாமி இதெல்லாம் செய்துன்னுக்கிறேன். இதை நான் பார்த்தேன் பார்க்கல அந்த விவாதம்லாம் இங்கே வேணாம்.
இல்லை
அந்த வம்பு நம்மளுக்கு எதுக்கு?
இல்லை, நான் எனக்கு தோணுன விஷயத்த ஐயா
உனக்கு 1000 தோணும், அதுக்கெல்லாம் நான் மாட்டிக்கணும் உதப்பட முடியாது.
ஐயா இல்லை, இப்போ நீங்கள் ஐயா சொன்ன விளக்கத்தை வச்சு இன்னும் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் தொடர்ந்து வரலாம் ஐயா. வேற எங்கெங்கேயோ
அது வருதோ வரலையோ, ஆனால் என்னுடைய குறிக்கோள் நான் செய்தது காரணம் இன்னைக்கு கடவுளுன்னு சொல்றதே இந்த சித்தர்களால் தான்,
சித்திரவாயா
கடவுளுன்னு சொல்றதே இந்த மகான்களால் தான்.
மகான்கள்
அப்ப இப்படிப்பட்ட மகான்களே மக்கள் வருங்கா ஜென்ரேஷனை அதை மறந்துடக்கூடாது.
வந்துடும்
அதை மறக்கக்கூடாதுன்னா அவங்களுடைய உருவ வழிபாடு இருக்கணும்.
இருக்கணும்
ஒவ்வொரு மகானியும் தான் மனசுல ஏற்றும் போது தான் செய்த பாவ புண்ணியங்கள் அங்கே அழியும்.
ஐயா.
ஆனால் கடவுளே உனக்கு தெரியாத தடுமாறிங்கிறது எது கடவுள்னு கண்ட போகிற சாமின்ற, இங்கே வர சாமின்ற, அங்கே சாமி இருக்குதா இல்லையானே உனக்கு தெரியாது. அப்பாவி தனமாக சாமி கும்பிட்டுங்கிற. இந்த மாதிரி எங்கள் தங்கச்சி இது
ஐயோ அப்படி இல்லையா? ஆ ஆ
இருக்கிற கோயிலெல்லாம் போய் கும்பிட்டுன்னுக்குது. ஏன்னா அதுக்கு சாமி தெரியல, சாமி தெரிஞ்சுக்கிற வழியிலையும் அது போகல.
தெரியல, போகல
இப்போ தான் வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக இங்கே வந்து உட்காந்துன்னுக்குது.
ஐயா.
இப்போ யோசிக்குது, என்ன நம்ம முட்டாள் வேலைலாம் செய்துக்கிறோம் போல இருக்குது, அதை இந்த ஆள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி உட்காந்துங்குது.
ஐயா
ஏன் சொல்கிறேன்னா இது மனிதனுடைய இயல்பாக போச்சு. கடவுள் தெரியாத கண்டதை கடவுள்ன்றான். ஆனால் கடவுள் தனக்குள்ளே இருக்கிறான்னு மறந்துடுறான். தனக்குள்ளே இருக்கிற கடவுளை அவன் தேட முயற்சியே பண்ண மாட்டேன்றான்.
பண்ண
எல்லாரும் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, என்னடா பைத்தியக்காரத்தனமா ஆட்டை தோல் மேலே பண்ணி ஆடு காணோம் என் ஆடு காணோம் என் ஆடு காணோம்னு தேடி கிடக்குற, ஆடு உன் தோல் மேலே இருக்குதாடா?
ஐயா
ஏன்னா தோல் மேலே போட்ட ஆட்டை மறந்துட்டான்.
மறந்துட்டோம்
ஊரில் போய் ஆடு காணோம் ஆடு காணோம் ஆடு காணோம்னு சொல்கிறான். கடவுள் இவனுக்குள்ளே காணோம், கடவுளை காணோம் கடவுளை காணோம்னு ஊரெல்லாம் தேடி கிடக்குறான். எவ்வளோ ஏமாளித்தானே இல்லை இது. இது உனக்குள்ளவே இருக்கிறான்னு தான் சொல்லிங்கிறேன் நான். நீ இல்லைன்னா கடவுளே இல்லை நீன்னுக்கிறேன். இதுதான் வித்தியாசம் சாமி எனக்கும் மற்றவங்களுக்கும்.
இல்லை உண்மை.
நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆசீர்வாதம் சொன்னீங்க.
சரி.
ஆசீர்வாதன்றதை பிரித்தோம்னாக்கா ஆ சீர் வாதம்.
ம்
ஆனா பசு, கடவுளை குறிக்குது.
சரி.
சீர்னா சீர்படுத்துறது, வாதம்னா காற்று.
சரி. சரி.
காற்றை நம்ம சீர்படுத்தினோம்னாக்கா கடவுளை அடையலான்றது உங்களுடைய இது.
சரி.
அது சரிங்களா சாமி?
இது தப்பாகவே இருக்குதுப்பா நீ சொன்னதெல்லாம்.
ஆ,
சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பேர் என்ன?
அரிசி.
அரிசி. ஆனா அம்பாள் இல்லையா?
ஆ
சீனா ஆனா அம்பாள், ரீனா திருமால், சீனா சிவம். இது மூணும் சேர்ந்தது தான் அரிசி.
ஆனால் சிலர் வந்து அரி சி அரிசி, அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆவ என்ன சேர்ப்ப, எங்கே போய் சேர்க்கறது? எதையாவது ஒன்று சொல்லக்கூடாது. சொன்னால் சீராக சொல்லணும், இல்லைன்னா எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லணும்.
சொல்கிறாங்க.
தப்புன்னு ஒன்றும் இல்லை.
சரி,
ஆனா அம்பாள் அகாரம்னு அர்த்தம் இல்லையா?
ஓகே.
மானா திருமால், ரீன்னா அதனால் வயிறு காட்டுறது, சீனா நெருப்பு. இந்த மூணும் சேர்ந்த சாப்பாட்டை தான் சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமாகுது. நீ கல்லை முழுங்குனீன்னா ஜீரணமாகாது. ஜீரணமாகுமா?
ஆ,
பசி எடுக்குதுங்க, 4 ஜெல்லி எடுத்து கொட்டிக்கிறேன், நாங்கள் ஜீரணமாகுமா? இந்த அரிசின்ற பொருளில் முப்பொருளும் கலந்து இருக்கிறதால தான் மனுஷன் சாப்பிட்டு உயிரோட வாழ்ந்துன்னுக்குறான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், சாப்பாடு தான் கடவுள், மீதி அப்புறம் தான் அப்படின்ட்டு. சாப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இருக்காது. 400 வருஷம் ஆமை வாழுது கடல்ல, கடவுள் தெரியுமா அதுக்கு?
தெரியாது
ஆனால் 400 வருஷம் வாழுத. காட்டில் மிருகங்கள் ஒன்னோட ஒன்று அடித்து சாப்பிட்டுன்னு வாழுது, கடவுள் தெரியுமா அதுக்கு?
தெரியாது
அப்போ 400 வருஷம் வாழற ஆமை எதை கொண்டு வாழுது? காட்டில் வாழுற உயிரினங்கள் எதை கொண்டு வாழுது? ஆனால் ஊழ்ந்து ஊழ்ந்து 24 மணி நேரமும் கடவுள் கடவுளுன்ற மனிதன் 60 வயசுலேயும் 50 வயசுலையும் செத்து போறேன்னு, இது கடவுள் காப்பாற்றலையா இல்லை எது காப்பாற்றல? சொல்லு சாமி. இவ்வளோ சிக்கல் இருக்குது. ஒருத்தர் 2 பேரை பிடிச்சி ஒரு ரூமில் போட்டு மூடிட்டு 15 நாள் போட்டு திறப்பேன். ஒருத்தர் கடவுள் இல்லை எனக்கு சாப்பாடு தாண்டா முக்கியம் கொடுக்கணும், சாப்பாடு கொடு. கடவுள் தான் முக்கியன்றவனு சாப்பாடு கொடுக்காத மூடு. 5 நாள் போட்டு திறந்தீங்கன்னா சாப்பிட்டோம் நல்லா கந்து வெளியே வருவான். கடவுள் இருக்கிறாருன்னு செத்து போயிருப்பான். கடவுளாவே உணவாக தான் இருக்குது சாமி. இந்துக்கள் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, பெரிய பேரறிவாளிகள். அதனால ஆதியிலேயே கடவுள் சாப்பாடு தாண்டான்னு சொல்லி வச்சான் ஆதி மனிதனா இருக்கும்போதே. மிருகங்களை அடிச்சு போட்டாலும் திண்ணன் கதை தெரியுமா உனக்கு? திண்ணன் யாருன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
காளஹஸ்திக்கு போய்க்கிறியா?
போயிருக்கு.
போய்
கண்ணப்பர் பேர் தான் தின்னேன். அவரு என்ன பண்ணுவார்? வேடுவர். அவருக்கு எது அடிக்கிறாரோ அதை எடுத்துன்னு வந்து சிவபெருமான் லிங்கத்தாண்டை வச்சு கும்பிடுவார். இந்த மனிதனும் என்ன பண்ணுறான்? ஆடி மாதம் வந்துச்சுன்னா கோழியாக இருக்கிறான், ஆடாக இருக்கிறான், முட்டை இருக்கிறான், எல்லாத்தையும் போட்டு படையல் போட்டு கற்பூரம் கொளுத்திட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்றான். இல்லை, இந்த மாதம் வந்துச்சுன்னா இந்த மாதம் எல்லாம் வீடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கிறவங்க கவிச்ச சாப்பிட மாட்டேங்கன்னு வடை பாயசம் செய்து போட்டு கும்பிட்றான். இது தாண்டா உன்னை காப்பாத்துது, இதை கும்பிட்றான்னா இவன் கும்பிட மாட்டான். அப்போ எவ்வளோ பெரிய அறிவாளிகள் இந்துக்கள் பார். டேய், கடவுளுக்கு படையல் போட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்றான்னா, ஏன்னா அதுதான்டா உன்னை காப்பாத்திங்குது, அதான்டா கடவுளாக இருக்குதுன்னு அப்பவே ஆதியிலேயே சொல்லி வச்சவன். எந்த மதத்திலையும் இது மாதிரிலாம் சொல்லலை. அவ்வளோ புனிதமான மதம் இந்து மதம். அப்படிப்பட்ட அற்புதமான மதத்தை விளக்கத்துக்கு ஆள் இல்லாமல் கெட்டு போச்சு அது. அதனால ஆகாரம் தான் சாமி கடவுள். அரிசினாவ ஆனா அம்பாள், ஆனா ஆகாரம், ஹரினா விஷ்ணு, சீனா சிவம். இந்த முப்பொருள் தான் உலகத்தை இயக்குது. நீர், நெருப்பு, காற்று, நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது மூணு உலகத்தை இயக்குது. இந்த மூணு உங்களை இயக்குது. இது சொல்லுங்க.
இப்போது நீங்கள் வந்து கடவுளை வந்து மனிதன் உருவில் வந்து படைச்சான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. மனுஷன் தான் கடவுளை வந்து நான் தான் உருவிலே படைச்சான் சொல்கிறீங்க.
சரி,
அந்த சிலைகள்லேயே சில சிலைகளுக்கு வந்து அற்புதம் இருக்குது. ஒரு சில
எல்லா மனித செயலுக்கு பல மனிதர்கள் செயலுக்கு அற்புதம் இருக்குது சாமி.
ம்
எந்த சிலையாவது நடுரோட்டில் வச்சிடு, நீ என்ன மாதிரி சிலையானா செய்து ஒரு நடுரோட்டில் வச்சிடு, எந்த அற்புதமாவது இருக்குதான்னு பாரு. ஆனால் அதே சிலையை ஒரு கோவில் கட்டி அந்த சிலையை வைக்கிறதுக்கு முன்னே தகடு பிரதிஷ்டை பண்ணி சிலையை வச்சுப்பார், அதுக்கு ஒரு அற்புதம் உண்டு. அது எல்லா சிலைக்கும் என்னத்துக்கு போனேன், நம்ம கோயில் இருக்க சொல்கிறேன். இந்த கோவில் நான் அமைச்சதே ரெண்டு விஷயத்துக்காக அமைச்சேன். ஒன்று, திருமணங்கள் ஆகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் பிறணும். இதனால தான் 9 சிலைகளையும் ஒரே இடத்துல வச்சுக்கிறது. எங்கேயாவது பிரம்மா, லட்சுமி, சரஸ்வதி இருக்கிறாங்களா எந்த கோயிலையாவது?
இல்லை.
இங்கே பிரம்மா சரஸ்வதி, விஷ்ணு மகாலட்சுமி, சிவத்துக்கு எங்கன்னா உருவம் வச்சுக்கிறாங்களா? நான் உருவமே வச்சுக்கிறேன். எல்லாத்துலேயும் லிங்கம் வச்சுருப்பாங்க. அப்போது இங்கே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயப்பன், அந்த பக்கம் போனால் பிள்ளையார், மூலஸ்தானம் முருகர். இந்த 9 சிலையும் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணதுக்கு காரணமே இந்த ரெண்டு விஷயம் நடக்கணுன்றதுக்கு தான். இந்த ரெண்டு விஷயம் நடக்கணும்னு ஒரு சிலையை எடுத்து போய் நடுரோட்டில் வச்சுன்னா ஒரு விஷயமா நடக்காது. அது கீழே வச்சுக்கிற தகுடு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே நடக்கும். அதை தான் இன்றைக்கி நடந்துன்னு வந்து துலாபாரம் போட்டு எடைக்கு எடை குழந்தை இப்போ எடை போட்டு கூட பணம் கொடுத்துக்கிறாங்க. அதனால் உன்னுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் அதில் வந்து சக்தி பிறக்கும்.
அது ஒரு காட்டில் கிடக்கிற கல். இப்போ உன் கை இருக்குது இல்லை, உன் கை மைக்கு பிடிச்சினுக்குது இல்லை, மைக்கு பிடிச்சினுக்குது.
ம். ம்.
இந்த கையை வெட்டி கீழே வச்சுட்டு மைக் எடுனா எடுக்குமா?
எடுக்காது.
ஏன் எடுக்காது? உன் கை தானேப்பா.
அதுக்கு உயிர்.
மலையோட கல் இருக்கும்போது உயிர் உண்டு. மலையிலேருந்து ஒட்சியத்தை அதுக்கு உயிர் போச்சு, செயல் போச்சு, வளர்ச்சி போச்சு. வடிவங்களை நீ அமைச்ச அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே வரவனுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடுகள் உண்டு. உலகத்தில் எல்லா கோவில்கள்லையும் ஒரே செயல்பாடு இருந்தால் உலக ஜனம் வேறு கோயிலுக்கு போகாது, எல்லாம் ஒரே கோயிலுக்கு போயிடுவாங்க. நீ நானும் சேர்ந்துன்னு ஒரு கோயிலுக்கு போனால் நீ நினச்சது ஒரு கோயிலில் உன் காரியம் நிறைவேறிடும். ஆனால் எனக்கு நிறைவேறாது. நான் ஒரு கோயிலுக்கு போவேன், என் காரியம் அங்கே நிறைவேறும். அப்போ சொல்லுவேன் அது நல்ல கோயிலுன்னுவேன். நீ சொல்லுவ இல்லை இல்லை நான் போனது தானே. இது ரெண்டுலையும் எது நல்ல கோயில்? ரெண்டுலையும் எதுப்பா நல்ல கோயில்?
அவங்கவுங்க மனசுக்கு ஏற்றது.
மனசு தான் அங்கேயே தவிர மற்றது எதுவும் இல்லை. ஏந்து போ. மனம்தான் சாமி கடவுள், மனம்தான் கடவுள் இல்லைருந்து, மனம்தான் மனிதனாக இருக்குது. அந்த மனம்தான் பக்குவப்படலைன்னு சொன்னால் மூர்க்கனாக மாறி போகுது. மனம்தான் உயிராக இருக்குது, மனம்தான் ஜீவனாகுது, மனம்தான் மனுஷனாகுது. மனம்ன்றது ஒன்று இல்லைன்னா எங்கள் உலகத்தில் செயல்ன்றது ஒன்று இருக்காது. அதனால் மனுஷன்தான் எல்லாத்தையும் செய்கிறான். திருச்செந்தூரில் போனீங்கன்னா 1008 லிங்கத்தை ஒரு லிங்கத்தில் வடிச்சிருக்கிறான். அவன் எப்படிப்பட்ட வேலைக்காரனாக இருக்கணும் பாரு. பின்பக்கம் போனீங்கன்னா 1008 லிங்கம், 1008 லிங்கத்தையும் ஒரே லிங்கத்துக்குள்ளே செய்திருக்கிறான்.
ம். நம்ம பாடத்தில் வந்து நம்ம காற்றை தானே சாமி கவனிக்கிறோம், மூச்சு காற்றை.
ஆமாம், காற்றை நீங்கள் கவனிங்க.
அதை தான் நான் சொன்னேன்.
நான் என்ன சொல்கிறேன், கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் இப்போதைக்கு தேவைப்படாது. கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் உச்சத்துக்கு போன பிறகு தான் தேவைப்படும். இப்போதைக்கு ஆராய்ச்சி கடவுள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா உங்களை ஆராய்ச்சி நின்றுடும். உங்களுக்கு எல்லா சீடர்களுக்குமே சொல்கிறேன், நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன்? ஏதோ ஒரு உயிரினம் பிறந்து வளர்ந்து சாப்பிட்டுட்டு செத்து போகிற மாதிரி நான் வாழறதுக்காக பிறந்தேன். அதுக்கு எதுக்கு நான் பிறக்கணும்? நான் எதை சாதிக்க வந்தேன், எதை செய்கிறேன், எதை செய்யணும், நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கேள்வியோட பாடம் பண்ணுங்க. அதை நீங்கள் யாருன்னு தெரிஞ்சதுன்னா கடவுளை ஆராய்ச்சி பண்ணுங்க. நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு முன்னே கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது, கடவுளுக்கு ஜாதி கிடையாது, கடவுளுக்கு மதம் கிடையாது, கடவுளுக்கு மொழி கிடையாது, கடவுளுக்கு நாடு கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளை உங்களுக்குள்ள இணைக்கணும்னு சொன்னால் முதல்ல நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் யார்? 6 அடி 5 அடி மனுஷன்லேயே நீங்கள் யாருன்னு தெரியல. கையா காலா தலையா வாயா மூக்கா உடம்பா எது நானுன்னு சொல்லின்னுக்குறோம்.
இல்லை உயிரா ஜீவனா ஆன்மாவா, எது நான்? இது எது நானுன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களை தேடுங்க. நான் எதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுளை தேடுங்க.
இப்போ திரேதா கிரேதா துரோபதா 3 யுகத்தில் பார்த்தோன்னா இந்த அரக்கராக இருப்பாங்க.
ம் ம்
தாரகாசூர நரகாசூர அப்படின்னு சொல்லி நிறைய பேர். அவங்களாம் இறைவன் கையில் சாவுறாங்க, இறைவனை காட்டுறா, இறைவன் கையில் சாவுறாங்க. ஆனால் கலியுகத்தில் வள்ளலார் நம்ம ஐயா, அதன் பிறகு யாருமே யோகத்தில் போயிட்டு கூட இறைவனை பார்க்க போகிறதெல்லாம் இறைவன்கிட்ட வரம் கேட்குறதெல்லாம் முன்னாடி முன்னாடி போகிறாங்க. ஆனால் இறைவன்கிட்ட போகிறத பார்த்தா யாரும் போக மாட்றாங்க. எனக்கு இன்னும் டைம் இருக்குது, போகலாம் போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறாங்க. இது அவங்க கர்ம வினையா, இல்லை முயலாமல் முடியாத தனமா, இல்லை சோம்பேறி என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த கதையை சொல்ல தெரியல.
சாமி, இவ்வளோ யுகத்தில் என்ன நடந்ததோ அதை தான் இப்போ ஐயாவும் பண்ணிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கேட்குறாங்க, சாமி நான் உன்னை வந்து அடையணும், எனக்கு எத்தனை பிறவி? உனக்கு நிறைய பிறவி இருக்குதுப்பா. நிறைய பிறவி இருக்குதா? நல்லவனாக வந்தால் நிறைய பிறவி தான் வர முடியுமா? சரி, அப்போது நான் வந்து குறுக்கு வழியில் வரணும். இப்போ நம்மளாம் கேட்குறோம்ல, சாமி ஏதோ குறுக்கு வழி இருக்குதான்னு, அந்த மாதிரி அவங்கள கேட்குறாங்க. யார்? மகாவிஷ்ணுவிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ என்னையே பூஜை பண்ணி வந்தால் ரொம்ப லேட் ஆகும், ஏன்னா ரூட்டு ரொம்ப பெருசு. இந்த சபரிமலை போவாங்க, பெரிய பாதையா 48 கிலோமீட்டர் சுற்றிக்கின்னு வரணும். குறுக்கு வழியில் ஒரு பாதை போட்டாங்க, அது கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம். அந்த மாதிரி நீ என்ன கும்பிட்டு என்னை ஆராதனை பண்ணி வந்து சேரணுன்னா ரொம்ப லேட் ஆகும். வேறு என்ன பண்ணலாம்? குறுக்கு வழி ஒன்று இருக்குது, சொல்லட்டுமா? அதை தான் சாமி எதிர்பார்க்குறேன். ஒன்றும் பண்ணாத, நீ எதெல்லாம் பிறப்பெடுக்கிறியோ என்னை திட்டினே இரு, என்னை எதிராக நினைடா, நான் உன்னை சீக்கிரம் உன் கதையை முடிச்சிடுறேன் அப்படின்றாரு. அப்போது என்னை கடவுளாக நினைக்காத, நீ என்னை எதிரியாக மாற்றிரு. இப்போ ஐயா என்ன பண்ணுறாரு? சாமி கும்பிடு சொல்கிறாரா? சாமிக்கிட்டே போவாதடா, உன் மனசை மட்டும் புரியணும், உன் மனசை அரக்கன். சாமியை அரக்கனா மாற்றி நம்ம பிறவியை முடிக்கிறாரு. ஏன்னா சாமி கும்பிட்டு போனால் நிறைய பிறவி எடுக்கிறது வந்துடும். இப்போ நம்ம குறுக்கு வழி தான் சொல்லி கொடுத்துறாரு. அன்னைக்கு மகாவிஷ்ணு அரக்கர்களுக்கு என்ன சொன்னாரோ, நீ எதை செஞ்சால் என்னை சீக்கிரம் வந்துடுவேன்னு சொன்னாரோ, சாமி கும்பிடாதடா, என்னை வழிபட்டால் லேட் ஆகிடும், இங்கேயும் வழிபடாதடா, நீ தான் அரக்கன், நீயே கும்பிட்டுக்க உன்ன, சாமிக்கு இங்கே வேலையே கிடையாது. அன்னைக்கு மகாவிஷ்ணு என்ன சொன்னாரோ இன்றைக்கி அந்த நம்ம குருமாரும் அதான் சொன்னார். அப்போ இங்கே சாமி கும்பிட்ற வேலை இல்லை, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் போக முடியும். புரியுதுங்களா? அன்றைக்கி அந்த அரக்கர் கூட்டம் தான் நாம தான், நாமளும் அந்த அரக்கரும் வேறு வேறு இல்லை. இப்போது நம்ம ஒரு குறுக்கு வழி தெரிஞ்சு தான் இதில் வந்திருக்கிறோம். ஆனால் கூட சீக்கிரம் அவர் கையால் கதை முடியுமானா தெரியல. போராடணும்னு முடிவு பண்ணிட்டா அதில் முழுமையாக போராடணும். கொஞ்ச நேரம் போராடுறது. இந்த சைக்கிளை காற்று இப்போ வண்டிகளை காற்று வச்சோம், சரி ஒரு வாட்டி காற்று வச்சுட்டோமே அப்படியே நிற்குமானா நிற்காது. திருப்பி எப்போல்லாம் பெட்ரோல் போகிறோமோ அப்போல்லாம் காற்று அடிக்கணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி மனசு அது அந்த மாதிரி ஆகாத பார்த்தோம். ஏன்னா தாயுமானவர் சொல்கிறாரு, இறைவன் சிவபெருமானே ஏன்டா புளித்தோலை கட்டின்னு வரான் அப்படின்னு. அதுவும் இறுக்கமாக கட்டின்னு வரானா.
அவன் வலிச்சு கட்டி அப்படியே இதெல்லாம் டைட்டாக கட்டின்னு வரானா. ஏன்டா அப்படி கட்டின்னு வரானா? அவன் ஒரு முடிவோடு வந்துக்கிறானா. என்ன முடிவோடு அப்படின்னா, நான் வரேன், வரும்போது என் கண்ணில் படுற எல்லாரையும் கூட்டின்னு போகிறேன் கைலாசத்துக்கு, கூட்டுன்னு போவேன்னு ஒரு முடிவோடு வந்தான். அதனால் வலிச்சு கட்டிட்டானா. ஆனால் நாம் கூட வேட்டியை கட்டுறோம். எப்படி கட்டுறோன்னா, காலையில் என்ன வலிச்சு கட்டணும், நேரம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகுது. 10 வாட்டி வலிச்சு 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 அவுத்து அவுத்து கட்டுறோம். அப்போ நம்ம மனசு எப்படி இருக்குதுன்னா, கட்டும்போது நல்லா தான் இருக்குது, அப்புறம் பார்த்தா அப்படியே போகுது. அப்போ அப்போ சார்ஜ் பண்ணுற மாதிரி ஆகிப்போகுது. அப்போது சிந்தை அவிந்து அவிந்து, யார் தாயுமானவர் சொல்கிறாரு, என் சிந்தை நான் கட்டுற வேட்டி மாதிரி கட்டுறேன், கட்டும்போது நல்லா தான் இருக்குது, அப்புறம் பார்த்தா அப்படியே இறங்குது, திரும்பவும் கட்டுறேன், இதே போராட்டம் இருக்குது. அந்த மாதிரி போராட்டத்தை கொடுத்துறாரா அப்படின்னு. நீ கட்டிக்கிற பாரு புளித்தோலையே அப்படி வலிச்சு கட்டிட்ட, அது ஒரு நாளும் லூஸ் ஆகலை. அந்த மாதிரி என் மனசு ஆகணும். புரியுதுங்களா? அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. அங்கே என்ன நடக்குதோ அதுதான் இங்கேயும் நடக்குது. அப்போது நாம் கட்டுற வேட்டி மாதிரி நம்ம எதிர்க்கக்கூடாது. அப்பப்போல்லாம் அவுத்த அவுத்தெல்லாம் கட்டக்கூடாது, சுருக்கு மாறிக்கணும். ஒன்ஸு தொங்கிட்டோம்னா புரியுதுங்களா? அவ்வளோ வைராகியமாக இருக்கணும். அந்த முடிவு எதையுமே மாற்றக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு தான் சிவபெருமானு புளித்தோலை கட்டிங்கிறான். நாம் நம்ம வேட்டி அடையாளம் என்னென்னா நம்ம மனசு தான். வலிச்சு கட்டிட்டோம்னா இறைவன்ற அந்த சிந்தனை நம்ம மனசுலேருந்து போகவே கூடாது. சரியா சாமி? சொல்லு சாமி ஏதாவது.